வணக்கம். இன்றைக்கி குதிரைவாலி அரிசியில் உப்புமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அரை கப்பு குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் பொடிசா நறுக்கிக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி பொடிசா நறுக்கிக்கோங்க. ஒரு மூணு பச்சை மிளகாவை பொடிசா நறுக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு தேக்கரண்டி கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலையை வாஷ் பண்ணி பொடிசா நறுக்கிக்கோங்க. அரை கப்பு குதிரைவாலி அரிசிக்கு ஒரு கப்பு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். முதல்ல ஒரு பாத்திரத்தில் நல்ல தண்ணி எடுத்துகிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரை கப் குதிரைவாலி அரிசியை நல்லா மூழ்கும்படி ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் ஊற விட்டுடலாம். அது ஊறினதும் தண்ணியை வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதில் ரெண்டு தேக்கரண்டி கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கிற கடுகு, சீரகம், உளுந்தப்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. பொடிசா நறுக்கிற பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொடிசாக நறுக்கின பச்சை மிளகா சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பொடிசாக நறுக்கிய தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு தேக்கரண்டி உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் தண்ணியை சேர்த்து ஒரு கொதி விட்டுடலாம்.
இப்போ ஒரு கொதி வந்ததும் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற குதிரைவாலி அரிசியை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு தேக்கரண்டி நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ நல்லா உதிரியாக சாஃப்டாக இருக்கும். இது ஒரு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதை லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வச்சா போதும். சூப்பரான குதிரைவாலி அரிசி உப்புமா ரெடி ஆகிடும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி பொடிசா நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ சுவையும் சத்து நிறைந்த குதிரைவாலி அரிசி உப்புமா தயார். இது சாதாரண ரவை உப்புமாவை விட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிப்பியை செஞ்சு பாருங்கள். இது சட்டுன்னு செஞ்சிடலாம். இது கூட சாம்பார், சட்னி எது வேணால் சேர்த்து சிற்றுண்டியாக சாப்பிட ரொம்ப அருமையான உணவாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.